நாடு நலம் பெற வேண்டும், மக்கள் நாகரிகம் பெற்று உயர்தல் வேண்டும், ஏடுகள் மெய் பேச வேண்டும், பிழை எங்கு கண்டாலும் இடித்திடல் வேண்டும், ஆடுகள் போல் வீழ வேண்டாம், ஆடுகள் போல் விழ வேண்டாம், இங்கு அவரவர் எண்ணத்தை மேற்கொள்ள வேண்டும். வீடிருந்தார் குடி தோன்றும், வீடிருந்தார் குடி தோன்றும், நல்ல விடுதலை உள்ளத்தில் நடுநிலை தோன்றும். மேடு பள்ளங்களை கண்டே, மேடு பள்ளங்களை கண்டே, நலம் எதற்கு எழுத்துடு ஓனே எழுத்தாளன் என படைப்பாளியும் ஒரு போராளியே என்பதை தனது பாடல்கள் மூலமாக வலியுறுத்திய, அதேபோல் இந்த சமூகத்திற்கு தனது படைப்பின் மூலமாய் இந்த சமூகத்திற்கு தன் பங்கை சரிவர ஆற்றிய பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களை வணங்கி ஆன்றோர் சான்றோர் வீற்றிருக்கும் இந்த அவைக்கு வணக்கம் சொல்லி தொடங்குகிறேன். ஒரு அற்புதமான ஒரு தலைப்புல இன்னைக்கு நம்ம கூடியிருக்கோம். 17 ஆண்டுகளை நிறைவு செய்து 18ஆம் ஆண்டில் ஒரு பெருமையான ஒரு நடை போட்டிருக்கிற இந்த senthamizhcholai ஒரு அற்புதமான இன்றைய கால சூழலுக்கு அவசியமான ஒன்றை ஒரு தலைப்பா கொடுத்து நம்ம தேனருவி செல்வங்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இங்க ரொம்ப அற்புதமான குழந்தைகள் அவங்க. பாத்தீங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, பொதுவாகவே பசங்க எப்படி இருப்பாங்க. பசங்கன்னு சொன்னதே கொஞ்சம் ஒரு பயம் வரும். ஏன்னா அவங்க என்ன பேசுவாங்க, எப்ப என்ன பேசுவாங்கன்னு தெரியாது. ரயில்வே ஸ்டேஷன்ல நின்றுட்டு இருக்கோம். ரயில்வே ஸ்டேஷன்ல நின்றுட்டு இருக்கும்போது காலையில ஒரு முன்னாடி நின்றுட்டு இருக்கும்போது வண்டிக்காக காத்துட்டு இருக்கும்போது ரெண்டு பசங்க பேசிட்டு இருக்காங்க. ஒரு பையன் சொல்றான், டேய் உங்க அப்பா இருக்காரு, உங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா என்ன கடவுள் மாதிரி நினைக்கிறாரா. இன்னும் என்ன பையன் சொன்னான், அப்படி கேட்டுட்டு இருக்கேன் நான் வண்டி வரத்துல காத்துட்டு இருக்கும்போது. இன்னொரு பையன் சொல்றான், ஏ அப்பா நான் அப்படி நாடா இருக்கணும், கதவு மாதிரி நினைக்கிற கதவு எப்படி கொண்டு வரா, அப்படியே வந்து எல்லாத்தையும் பாதுகாக்கக்கூடிய விஷயம் இல்லை. அந்த கதவு மாதிரி ஒண்ணு நினைச்சிருக்காருன்னா நீ ரொம்ப கொடுத்து வச்சுக்கண்டா, உங்க அப்பா அப்பா தான்டா, அவர் அப்பா டக்கறா அப்படின்னா அவன் உடனே என்ன சொன்ன, வயிற்றுல கலப்பாயிரா, சாத்து சாத்துன்னு பாக்குறாரா, கதவு என்ன சாத்தணும் இல்ல, சாத்து சாத்துன்னு பாக்குறாரு. அது இவ்வளவு அப்படியே வந்து மெய் சிலிர்த்து போய் சொல்றாங்க பசங்க. குழந்தைகள் அப்படித்தான் இருக்காங்க, நம்ம குழந்தைகள் அப்படித்தான் இருப்பாங்க, பசங்க அப்படித்தான் இருப்பாங்க. அந்த பசங்க 8 பேர் நடுவில் நான் மாட்டிட்டு இருக்கேன். என்ன நீங்க தான் காப்பாற்றணும், வேற வழியே இல்லை. எப்படிப்பட்டவங்க இவங்க? தேனருவி பட்டிமன்றம், தேனருவி நிகழ்ச்சிகள் வந்து ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய senthamizhcholai மாதாந்திர நிகழ்ச்சிகள் நடக்கும். அப்ப ஒரு நாள் வந்து அங்கிருந்த ஒரு நண்பர் சொன்னாரு, நாம அடுத்த நிகழ்ச்சியிலிருந்து வாளி குடம் எதுலெல்லாம் தண்ணி பிடிக்க முடியுமோ அதையெல்லாம் தண்ணி பிடிச்சு இங்கெல்லாம் நினைச்சு வைக்கலாமா அப்படின்னு கேட்டாரு. அது எதுக்குயா, ஒரே ஒரு குடமா இருக்கே, அந்த தண்ணியை பிடிச்சிட்டு போக வேண்டியதானே, அதெல்லாம் வேற எதுக்கு, நீ வேற. நம்ம தேனருவி பசங்க பேசுறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, இந்த பள்ளி வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சு போயிடுவோம்னு ஒரு பயமா இருக்கு. அந்த அளவுக்கு அவர்கள் நெருப்பை வாரி வீசக்கூடிய அவ்வளவு திறன் வாய்ந்தவங்க. அவங்க கிட்டதான் இன்னைக்கு இந்த மேடை சிக்கி இருக்கு. இரண்டு தலைப்பு. ஒரு தலைப்பை வந்து பாருங்க, வாழ்வின் மேம்பாட்டிற்கு பெரிதும் துணை நிற்பது கல்வியா ஒழுக்கமான்ற தலைப்பில் இன்னைக்கு அவங்க பேச போறாங்க. இன்னைக்கு மிக அற்புதமான ஒரு பட்டிமன்றத்தை நம்ம கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த நேர வரையறை ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நேர வரையறைன்னா ஒவ்வொருவரும் 5 நிமிடம் நீங்க பேசலாம். ஐயா குருசாமி அவர்கள் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் தான் இங்க மணி அடிக்கிற வேலையை அற்புதமா பண்ணுவார். இருக்காரா? அவர் வந்து கொஞ்சம் மணி கொஞ்சம் அடிக்க சொல்லுங்க, நான் தட்ட சொல்லுங்க. 5 நிமிடம் முடிந்தவுடன் உங்களுக்கான அந்த நேரம் முடியுது. நீங்க பெல் அடிப்பாங்க. நீங்க என்ன பண்ணணும்? மணி அடிச்ச உடனே பேச்சு நிறுத்திட்டு வந்துடணும். மணி அடிச்ச உடனே பேச்சை நிறுத்தாம சடார்னு எழுந்து என்ன அவமானப்படுத்தி விட்டார்கள் என்று சொல்லி வெளியில போய் பத்திரிகையாளர் சந்திக்கக்கூடாது. பாருங்க பாருங்க, எது வேணா ஏதோ சிரிக்காங்க. அந்த மாதிரி யாரோ வெளியில போயிட்டு எங்களை அவமானப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு பத்திரிகையாளர்களை நீங்க சந்திக்க கூடாது, அதெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்க, நீங்க ஒரு அற்புதமான பிள்ளைகள் நான் நினைச்சுக்கிட்டு பேச போகலாம். நம்ம ரொம்ப அற்புதமா இருக்கு. ஒரு அறிமுக கவிதையோட நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம போயிடுவோம். நம்ம அவங்க பேசுறதுக்கு முன்னாடி அறிமுக கவிதையோட நிகழ்ச்சி போலான்னு நினைக்கிறேன் நான். நல்ல பிள்ளைங்க அவங்க. இலக்கியம் காட்டும் இயல்களிலே, இலக்கியம் காட்டும் இயல்களிலே மானிடம் இணைந்து வென்றவைத்தான் உலர்த்தும் செய்திகள் நம்மிடத்தில் விரிந்து கிடக்குது ஆயிரமாய், புரிந்து அதனை புரட்டுவதற்கும் மனிதர்கள் இல்லை புதிர்தானே, புரிந்து அதனை புரட்டுவதற்கும் மனிதர்கள் இல்லை புதிர்தானே. அருந்த மறுக்கும் குழந்தைக்கு, அருந்த மறுக்கும் குழந்தைக்கு தேனை குழைத்து தருகின்ற, தேனை குழைத்து தருகின்ற கசப்பு மருந்தோ இது இல்லை. கற்கண்டாம் இது தெரிந்திருந்தும் வருந்தி அழைத்தும் வாராத, வருந்தி அழைத்தும் வாராத பெருந்தகையாளரின் பிழை பொறுப்போம், வருந்தி அழைத்தும் வாராத பெருந்தகையாளரின் பிழை பொறுப்போம். அருவியில் நீரது வழிந்தாலே, அருவியில் நீரது வழிந்தாலே அத்துணை பேரும் சிறுவர்களாய் அதனுடன் தேனும் பெருகி வர, அதனுடன் தேனும் பெருகி வர சுவைக்க விரும்பா மனிதர் உண்டா? அதனுடன் தேனும் பெருகி வர சுவைக்க விரும்பா மனிதர் உண்டா? அறிமுகம் செய்ய விரும்புகிறேன், அறிமுகம் செய்ய.